Honorable Kugathasan.
மாண்புமிகு அவைத்தலைவர் அவர்களே, நேற்றும் அதற்கு முந்தைய நாளிலும் இந்த அவையிலே அரிசி விலை விலை உயர்வு பற்றி பேசப்பட்டது. அரிசி விலை உயர்வுக்கு வெள்ளம், வறட்சி, பதுக்கல் போன்ற காரணிகள் மட்டுமல்லாமல் அரசாங்கத்தினுடைய பல்வேறு திணைக்களங்களும் காரணமாக உள்ளன. இதில் முதன்மை வகிப்பது தொல்பொருள் துறை ஆகும். தொல்பொருள் துறையானது திருகோணமலை மாவட்டத்திலே உள்ள மாவட்டத்திலே நூற்றாண்டு காலமாக மக்களால் விவசாயம் செய்யப்படும் வரும் நிலங்களை தொல்பொருள் இடங்கள் என அறிவித்து கையகப்படுத்தி விவசாயத்தை செய்யாமல் தடை செய்து வருகின்றது. எடுத்துக்காட்டாக இந்த ஆண்டு ஒன்பது நாட்களுக்குள் ஈச்சிலம்பத் திருகோணமலை மாவட்டத்திலே உள்ள ஈச்சிலம்பற்று பிரதேச செயலாளர் பிரிவில் அடங்கும் வட்டவான் கிராமத்தில் இருநூற்றி இருபத்தி நாலு விவசாயிகளுக்கு சொந்தமான முன்னூற்றி எண்பது ஏக்கருக்கு மேற்பட்ட நெற்பயிரோடு கூடிய நிலத்தை தொல்லியல் பகுதி என அறிவித்துள்ளது. அதேபோன்று குச்சவெளி பிரதேச செயலாளர் பிரிவில் உள்ளடங்கும் குச்சவெளி கிராம சேவையாளர் பிரிவில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி அஞ்சாம் ஆண்டு முதல் விவசாயிகள் பயன்படுத்தி வந்த நெற்களஞ்சியம் மற்றும் சந்தை பகுதிகளை தொல்பொருள் துறை என அறிவித்துள்ளது. இதற்கு முன்னரும் தொல் தொல்பொருள் துறையானது குச்சவெளி பிரதேச செயலாளர் பிரிவில் உள்ள திரியாய் கிராம சேவையாளர் பிரிவில் உள்ளடங்கும் பிரித்தானியர் காலத்தில் வழங்கப்பட்ட உறுதிகளை கொண்ட நூற்றி ஐம்பது ஆண்டுகளுக்கு மேலாக மக்கள் விவசாயம் செய்யும் செய்து வரும் ஆயிரம் ஏக்கர் காணியை தொல்பொருள் துறையினை அறிவித்து விவசாயம் செய்யாமல் தடுத்து வைத்து வைத்திருக்கிறது. இது மட்டுமல்லாமல் குச்சவெளி பிரதேச செயலாளர் பிரிவில் உள்ளடங்கும் தென்னன் மரபடி, புல்மோட்டை, திரியாய், குச்சவெளி, கும்புறுப்பிட்டி, நிலாவெளி, பெரியகுளம் முதலிய கிராம சபையாளர் பிரிவில் உள்ளடக்கிய ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலு ஏக்கர் நிலத்தை எல்லைக்கல்களை எல்லைக்கல்களை இட்டு தொல்பொருள் துறை பிடித்து வைத்திருக்கின்றது. இந்த செயலானது திருகோணமலை மாவட்டத்தின் நெல் உற்பத்தியில் பாரிய வீழ்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது என்பதையும் நாட்டிற்கு இதனால் இழப்பு ஏற்படுகின்றது என்பதையும் இந்த அவையினுடைய கவனத்திற்கு கொண்டு வருகின்றேன். இது மட்டுமல்லாமல் தொல்பொருள் துறையானது மூதூர் பிரதேச செயலாளர் பிரிவில் உள்ள ராஜவந்தான் மலை கோவில், மாத்தளை மத்தளமலை முருகன் கோவில், கிளிவெட்டி முத்திமாரியம்மன் கோவில், சேருவில பிரிவிலே உள்ள திருமங்கலாய் சிவன் கோயில், ஈச்சிலம்பற்று செயலாளர் பிரிவிலே உள்ள பெரியசாமி கோவில், மலைநீலியம்மன் கோவில், குச்சவெளி பிரதேச செயலாளர் பிரிவிலே உள்ள கந்தசாமி மலை முருகன் கோவில், குச்சவெளியில் உள்ள செம்பிமலை சிவன் கோவில், திரியாயில் உள்ள வளத்தான் மலை நாகதம்பிரான் கோவில் முதலிய இடங்களையும் அவற்றை சூழ உள்ள விவசாய நிலங்களையும் கையகப்படுத்த முன்முயற்சியில் ஈடுபட்டு ஈடுபட்டு வருகின்றது தொல்பொருள் துறை என்பதை அவதானிக்கக்கூடியதாக உள்ளது.
Honorable member, you have one more minute.
தொல்பொருள் துறை மட்டுமல்லாமல் திருகோணமலை மாவட்டத்திலே அரசினுடைய மற்றுமொரு துறை மற்றுமொரு அங்கமான வனத்துறை, வனவிலங்குத்துறை, துறைமுக அதிகார சபை ஆகியனவும் தம் மக்கள் விவசாயம் செய்கிற காணிகளை கையகப்படுத்தி விவசாயம் செய்யாமல் தடுத்து வருகின்ற இதனால் நாட்டுக்கு பேரிழப்பு.
Honorable member, your time is up.
Thank you.